வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். அரிசி விலை தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய கோரிக்கை. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்தவர்கள் தொடர்பில் ஆராய்வோம். கனடாவில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையில் அண்மித்த தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்றைய தினம் புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளுக்கு செல்வதனை மீனவர்கள் தவிர்க்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. அதே நேரம் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக புத்தளம், கொழும்பு மற்றும் காலி வரையான கடற்பரப்புகளில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாக்கும் நோக்கில் அரிசி தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட நுகர்வோர் அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. எவ்வாறாயினும் கட்டுப்பாட்டு விலையை மீறும் அரிசி விற்பனையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்ய முடியும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் கேமந்த சமரகோன் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். நாட்டின் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் பச்சை அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி பத்து ரூபாவும், நாட்டரிசிக்கு இருநூற்றி இருபது ரூபாவும், சம்பா அரிசிக்கு இருநூற்றி முப்பது ரூபாவும் அதிகூடிய சில்லறை விலையாக நிர்ணயித்த வர்த்தமானி வெளியாகி உள்ளது. அத்துடன் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் நாட்டரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி முப்பது ரூபாவும், பச்சரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி இருபது ரூபாவும், சம்பா அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், கீரி சம்பா கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி அறுபது ரூபாவும் அதிகூடிய சில்லறை விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவும், பச்சை அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி பதினைந்து ரூபாவும், சம்பா அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவும் கீரி சம்பா கிலோகிராம் ஒன்றுக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவும் மொத்த விற்பனை விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள மொத்த விற்பனை விலையானது மொத்த வர்த்தகர்களுக்கும் ஆலை உரிமையாளர்களுக்கும் உரித்தானதாகும் என ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பிரேரா தெரிவித்துள்ளார். எனவே ஆலைகளில் இருந்து பெறப்படும் விலைக்கே மொத்த விற்பனையாளர்களும் அரிசியை விற்பனை செய்ய வேண்டியுள்ளது. இதனால் அரிசி விற்பனையாளர்கள் விற்பனை செயற்பாடுகளில் இருந்து விலக வேண்டிய நிலை ஏற்படும். எனவே குறித்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்து அரிசி உற்பத்தியாளர்களுக்கு மாத்திரம் மொத்த விற்பனை விலை செல்லுபடியாகும் வகையில் வர்த்தமானி ஒன்றை வெளியிட வேண்டும் என ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா கோரியுள்ளார். திடீர் சுகவீனம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிலர் உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்காக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கமளித்துள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா இதய அறைகளில் இரத்த கசிவு ஏற்பட்டு குறித்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதுடன் அதன் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் அவர்கள் உயிரிழந்தமைக்கான நோய் காரணியை கண்டறிய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கோ மேல் காய்ச்சல் நிலவுமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். கனடா ரொரன்ரோவில் மருத்துவர்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலைமை உருவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக குடும்ப நல மருத்துவத்துறையில் இவ்வாறு மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடும்ப நல மருத்துவத்துறைக்கு போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு புதிதாக மருத்துவத்துறையில் இணைந்து கொள்ளும் மருத்துவர்களும் குடும்ப நல மருத்துவத்துறையை தெரிவு செய்வதில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவர்களுக்கு உரிய சலுகைகள் வழங்கப்படுவதில்லை எனவும் இதனால் நோயாளர்கள் சிரமங்களை எதிர்நோக்க நேரிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.